Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். லூக்கா புஸ்தகம் 18ஆம் அதிகாரம் 8வது வசனம், சீக்கிரத்திலே அவர்களுக்கு நியாயம் செய்வார் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். எவ்வளோ ஒரு அருமையான ஒரு வார்த்தை. நாம் ஆராதிக்கிற தேவன் சீக்கிரத்திலே நமக்காக நியாயம் செய்வார். எத்தனை பேர் அதை விசுவாசிக்கிறீங்க? ஒருவேளை அநேக நாட்களாக நீங்கள் சில காரியங்களை வைத்து ஜெபம் பண்ணி கொண்டிருக்கலாம். குடும்பத்தில் நடக்க வேண்டிய நன்மைகள், அல்லது வாழ்க்கையில் உங்களுக்கு வர வேண்டிய சில ஆசீர்வாதங்கள், அல்லது இந்த விஷயத்தில் ஒரு பிரேக் த்ரூக்காக நீங்கள் ஜெபம் பண்ணி கொண்டிருக்கலாம். யாருக்கு கர்த்தர் சீக்கிரத்தில் நியாயம் செய்ய முடியும்? வசனம் முந்தின வசனம் சொல்லுகிறது, அந்தபடியே தேவன் தம்மை நோக்கி இரவும் பகலும் கூப்பிடுகிறவர்களாகிய தம்மால் தெரிந்து கொள்ளப்பட்டவருடைய விஷயத்தில். அப்படி என்றால் என்ன அர்த்தம்? இரவும் பகலும் அப்படின்னா 24 ஹவர்ஸும் 24 மணி நேரமும் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு அவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனங்கள் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறவருடைய விஷயத்தில் அவர் நீடிய பொறுமை உள்ளவராய் இருந்து அவர்களுக்காய் நியாயம் செய்வார். அல்லேலூயா. எப்படி நியாயம் செய்வார்? சீக்கிரத்தில் நியாயம் செய்வார். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களை விசுவாசத்தோடு நான் இந்த இடத்துல சொல்கிறேன், எந்த காரியத்திற்காய் நீங்கள் ரொம்ப தேவ சமூகத்தில் காத்திருந்து ஜெபிக்கிறீங்களோ அதற்கு கர்த்தர் சீக்கிரத்தில் நியாயம் செய்வார். வசனம் சொல்கிறது, தம்மால் தெரிந்து கொள்ளப்பட்டவுடைய விஷயத்தில் அவர் நீடிய பொறுமை உள்ளவராக இருப்பது போல தான் தெரியும். ஆனால் என் தேவன் என்ன தெரியுமா செய்வார்? சரியாய் நியாயம் செய்வார். நம்முடைய ஜெபத்தை அவர் நிச்சயம் கேட்கிறார். சில பேர் இப்பொழுதே நிறைய பேர் சொல்கிறீங்க, என் ஜெபத்தெல்லாம் அவர் கேட்கல, என் ஜெபத்தெல்லாம் அவர் கேட்கல, எனக்கு அன்னைக்கே நடந்திருக்கணுமே, இது வரைக்கும் நான் ஜெபம் பண்ணிகிட்டே இருக்கேன், ஒன்றும் நடக்கலையே. தயவு செய்து அப்படி உங்கள் மனசில் இருந்தால் இன்றைக்கே எடுத்து போட்டுருங்க. இரவும் பகலும் அவரை நோக்கி கூப்பிட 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 நிச்சயமாய் சீக்கிரத்தில் நியாயம் செய்வார். அந்த வார்த்தையை நீங்கள் மறுபடி சொல்ல வேண்டும். சீக்கிரம் என்றால் அவருடைய வேலையில், அவருடைய அப்பாயிண்டட் டைமில் உங்களுக்கு வர வேண்டிய நன்மையை உங்களுக்கு செய்வார். நீங்கள் நினைக்கலாம், இவர்களுக்கு நடந்துட்ட, அவர்களுக்கு நடந்துட்ட, எனக்கு நடக்க வேண்டியதெல்லாம் உங்களுக்கு நடந்துட்ட, அப்படிலாம் நிறைய பேர் நினைக்கிறீங்க. தேவ பிள்ளைகளை, உங்களுக்கு தாமதிக்கிறது என்றால் உங்களுக்கு ஸ்பெஷலாக ஒன்று இருக்கிறது என்று அர்த்தம். உங்களுக்கென்று தேவன் ஒரு ஸ்பெஷலாக ஒன்று வச்சுருக்காங்க. பாருங்களேன், நம்ம கடையில் போய் சாப்பிடும்பொழுது ஸ்பெஷல் ஃபுட் அப்படின்னா ஸ்பெஷலாக கொண்டு வருவாங்க. அதை போல் ஸ்பெஷலாக கர்த்தர் நமக்கு வைத்திருக்கிறார். அதை பெற்றுக்கொள்வதற்கு தொடர்ந்து கூப்பிடுங்க. சீக்கிரத்தில் உங்களுக்காகவும் குடும்பத்துக்காக கர்த்தர் நியாயம் செய்வார். உங்களுக்கு ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவை, வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும் வார்த்தையின்படி ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.